மருத்துவ படிப்புக்காக மத்திய அரசு நடத்தும் நீட் தேர்வு ஒரு மோசடி தேர்வு என பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வு மூலம் தமிழக கிராம பகுதி மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு சதவீதம் கேள்விகள் இடம்பெறுவதால் சமச்சீர் கல்வியில் பயின்ற கிராமப்புற மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மதுக்கடைகளை மூடக்கோரி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வு ரிசல்ட் வந்த பிறகு தான் பார்க்க போறீங்க நீங்க. மிகப்பெரிய ஒரு மோசடி தேர்வாக இருக்க போகுது தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த நீட் தேர்வு சிபிஎஸ்சி தரத்தில் நடக்க போகுது, நடந்திருக்கு. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு கேள்விகள் வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்ட கேள்விகளை கடந்த ஆண்டு கேட்டிருக்காங்க. சமச்சீர் கல்வி பாடத்திட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. கடந்த ஆண்டுனாலும் அரசாங்க மருத்துவ கல்லூரியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஆண்டு அரசாங்க மருத்துவ கல்லூரியில் அரசுக்கு வேண்டிய இடங்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது இடங்கள். தனியார் கல்லூரிகளில் அரசாங்கத்தினுடைய கோட்டா பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு இடங்கள். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு எம்பிபிஎஸ் சீட்டு அரசாங்கம் கொடுக்கணும்.